வணக்கம். siddhargal valipadu சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ மௌன குருசாமிகள் ஐயா அவரோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். இவர் Tiruvannamalai யில் இருக்கார். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மௌனகுரு சாமிகள் ஐயா ஆரம்பத்தில் சென்னையில் இருந்ததாகவும் பால் வியாபாரம் செஞ்சு கொண்டிருந்ததாகவும் செய்திகள் உள்ளன. அங்கேருந்து அண்ணாமலையால் ஈர்க்கப்பட்டு Tiruvannamalai வந்து ஒரு குருவை நாடி குருவிடம் அவருக்கு வேண்டிய பணிவிடையெல்லாம் செஞ்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு 2 முறை girivalam செய்வார் ஐயா. காலையிலையும் சாயந்தரமும் 2 நேரமும் girivalam செய்வார். யார்கிட்டையும் இது வரைக்கும் பேசினதே இல்லை. அதனாலே இவர் மௌனசாமிகள் என்று அழைக்கப்படுகிறார். ஐயாவோட சந்தித்து அவரை ஆசீர்வாதம் வாங்கினவங்க வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டங்கள் தீர ஆரம்பித்ததோட Tiruvannamalai மக்கள்கிட்ட ஐயா மிகவும் பிரசித்தி பெற்றவராக மாறிட்டார். girivalam போகிற பாதையில் தான் ஐயாவோட ஆசிரமம் அமைந்திருக்கு. இங்கே போனீங்கன்னா குறிப்பிட்ட சில நேரங்களில் ஐயா பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அந்த டயத்தில் மத்தியானம் 12 மணி டைமில் நார்மலாக எப்போதும் ஆசீர்வாதம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஐயா தூங்குனதும் கிடையாதான். யாரும் தூங்கியும் பார்த்ததில்ல. எப்பொழுதுமே தவ நிலையிலே தான் அமர்ந்திருக்காங்க. பக்தர்கள் அனைவரும் அங்கே அமர்ந்திருக்கையில் ஒரு ஒருத்தரையும் பார்த்து கையை ஒரு ஒருத்தரையும் தனித்தனியாக பார்த்து எத்தனை பேர் உட்காந்துருந்தாலும் சரி ஒரு ஒருத்தரையும் பார்த்து கையை காமிச்சு ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அவரோட ஆசீர்வாத முறையே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். Tiruvannamalai க்கு சென்று ஐயாவோட ஆசீர்வாதத்தை வாங்கி உங்களோட வாழ்க்கை கஷ்டங்களை தீர்த்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் ஐயா தியான நிலையிலே தான் இருக்காங்க. இது வரைக்கும் தூங்கி யாரும் பார்த்ததில்ல. தூங்குறதே கிடையாது. எப்பொழுதுமே அந்த ஒரு கைத்தடி மாதிரி வச்சுருக்காங்க. அதில் சாஞ்சுக்கிட்டு தியான நிலையிலே தான் இருக்காங்க. குறிப்பிட்ட நேரம் மட்டும் பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. Tiruvannamalai யில் எத்தனையோ அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைஞ்சிருக்கு. அதில் மௌன சித்தர் ஐயாவும் ஒரு அற்புதம்தான். நீங்களும் சென்று ஐயாவை தரிசனம் பண்ணி அவரோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வாங்க. தமிழ்நாட்டிலேருந்து வெளி மாநிலத்திலேருந்தெல்லாம் எவ்வளவோ பேர் ஒரு நாளைக்கு தினசரி நூற்றுக்கணக்கான பேர் ஐயாவை சந்திச்சுட்டு போய்கிட்டு இருக்காங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.